சும்மா நான் வந்து வள்ளல் மாதிரி வருவேன், நான் எம்ஜிஆர் மாதிரி வருவேன், நான் தான் அடுத்து அப்படின்னு இந்த டைலாக் பஞ்சு டைலாக் பேசுறதுலாம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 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 ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம் விஜய். இவர் வீட்டிலே இருந்துக்கிட்டு ட்விட்டரில் போட்டுக்கிட்டு ஃபேஸ்புக்கு, ரீல்ஸு, இன்ஸ்டா இவர் பேச மாட்டேறாரு. இவர் கருப்பு சட்டை போட்டோன்னே பார்த்தீங்களா கோவத்தை எப்படி வெளிப்படுத்த ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக். அதுக்கப்புறமா இவர் வந்து இப்படி லைட்டு போட்டு லைட் ஆஃப் பண்ணார், பார்த்தீங்களா இருட்டிலே எங்கள் அண்ணன் எவ்வளோ அழகாக இருக்கிறாரு. இதுவா அரசியல்? இந்த மாதிரி மதுரை எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இதில் தொகுதி எங்கே இருக்குது விஜய் அவர்கள் போய் நிற்க இடமே இல்லை.
இடமே இல்லை விஜய்.
சரி, இப்போ கரூரில் வந்து நிற்பாரா? கரூரில் செந்தில் பாலாஜி எடுத்து நிற்பாரா விஜய்? தவெக நிர்வாகிகளோ இல்லை தவெக தொண்டர்களோ அவர்களோட உழைப்பை அதிகமாக கொடுக்குறாங்க, அன்பை அதிகமாக கொடுக்குறாங்க. ஆனால் தலைவர் அவர் வீட்லேயே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறார். ரெண்டு கோடிக்கு ரெண்டாயிரம் ரூபான்னா எடப்பாடி பழனிசாமி அங்கே என்ன பண்ணுறாரு, குத்த வச்சு உட்காடுறாரு. அங்கே எனக்கு நிம்மளுக்கு ஓட்டு போட்டால் ரெண்டாயிரம் தரான்ட்டு மோடிஜி சொல்கிறார், நிம்மல் பேசுகிறான்னு சொல்லிட்டு சவுகார்பேட்டில் ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதிமுக எல்லாரும் கேட்குறாங்க. டிடிவி தினகரன் கூட இன்னைக்கு காலையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் அமையிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி அப்படின்றாரு. எந்த கூட்டணி சொல்ல மாட்டோம், ஆனால் வெற்றி கூட்டணி அது தொங்கு சட்டமன்றம் தான் வருன்ற மாதிரிலாம் பேசுகிறார். ஒருத்தர் எல்லா பதவியும் தரன்றாரு, யாரு? விஜய் சார். ஆனால் யாருமே போகல. காங்கிரஸ் கட்சி கூட கண்ணாமூச்சி மாதிரி அவங்களை காட்டி விளையாடி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் அந்த பக்கம் போகல. அப்போ ஆட்சியில் அதிகாரம் பங்குல தரேன்னு சொல்லியும் போக மாட்டேன்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு டோக்கன் அட்வான்ஸ். பரந்தூரா நான் எதிர்க்கிறேன், மேல்மா பிரச்சனையாக நான் எதிர்க்கிறேன், தூய்மை பணியாளராக நான் எதிர்க்கிறேன், துப்புரவு தொழிலாளி பிரச்சனைகளாக நான் அவங்க கூட இருக்கிறேன், கரூரில் செத்தவங்களா ஐயோ நீங்கள் என்ன வந்து இங்கே பாருங்கள். நம்ம தமிழக கலாச்சாரத்திலேயே இல்லை உலக அரசியல்லையே இறந்தவர்களை வீட்டுக்கு கூட்டு பார்த்த ஒரு ஒரு உத்தமர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது ஐயா விஜய் அவர்கள். அந்த மாதிரி அதே சிபிஐ பாருங்க, தாய் இல்லத்தோட பொங்கல் கொண்டாட்டமாக போய் தாராளமாக கொண்டாட்டுவாங்க அப்படின்னு அமைச்சிக்கிறாங்க. இதே அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டப்போ கொடுக்கல, ஹேமந்த் சோரன் கேட்டப்போ கொடுக்கல, முதலமைச்சர் கோர்ட்டில் கூட போய் மன்றாடி கேட்டாங்க, ஐயா பிரச்சாரம் பண்ணணும், மக்களை சந்திக்கணும். ஆ ஆனால் உண்மையிலே அதனால் ஒரு ஒரு நல்ல பிணைப்பு உருவாகி இருக்குது பாரதிய ஜனதா கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும். இது ஒரு மறைமுகமான ஒரு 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 தொடர்பு வந்து இது இருக்கிறதுன்றதா நான் புரிந்து கொள்கிறேன்.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் ஒரு மாற்று சக்தியாக அறிமுகமான விஜய் மற்றும் அவருடைய கட்சியின் இன்றைய நிலை, எதிர்காலம் குறித்து நம்முடன் உரையாட இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் KOTTEESWARAN அவர்கள். வணக்கம் KOTTEESWARAN சார்.
சார் வணக்கம் சார். நேயர்களுக்கு நெறியாளருக்கு அன்பு வணக்கம்
இப்போது தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் இப்போ சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வந்தார். அங்கே போயிட்டு வரும்போது அவர் கேட்ட எக்ஸ்கியூஸே என்னன்னா, தமிழ்நாட்டில் பொங்கல் கொண்டி பொங்கல் பண்டிகை கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடினதாகவும் தெரியல. அடுத்து அவருடைய மூவ் எப்படி இருக்கும், சிபிஐயுடைய மூவ் எப்படி இருக்கும்? நீங்கள்
சார். அவருக்கு வந்து மூவ்ன்றதை தாண்டி அவர் மூவ்மெண்ட்டே இல்லாமல் இருக்கிறாரு. மூவ்னா எதுனா ஒரு செயல்பாடு இருக்கணும். மூவ்மெண்ட்டே இல்லாமல் இருக்கிறாருன்னும் போது அது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. என் சிற்றறிவுக்கு தெரிந்து இந்த ஒரு ஐந்து நாள் வச்சுக்கோங்களேன், பொங்கல் மூணு நாள், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் அதற்கு முன்னாடி, இந்த ஐந்து நாளில் அவர் வந்து இரண்டு விதமான வேலைகள் செய்திருக்கிறார். ஒன்று வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். அதில் வந்து ஒரு பத்து பேர் வந்து தேர்தல் குழு சம்பந்தமாக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வியூகம் அமைக்கிறதுக்குன்ற மாதிரி. இன்னொன்று வந்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களோட பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். இது வந்து நீங்கள் ஒரு பத்திரிகை துறையில் ரொம்ப நாள் இருந்தீங்க, உங்களோட அனுபவத்துக்கு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் வேலை இது, அது ஒரு இருபது நிமிஷம், இந்த ட்வீட் ஒரு பத்து நிமிஷம். ஸோ சார் வந்து ஒரு அஞ்சு நாளுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் வேலை தான் பார்த்துருக்கிறாரு. ஸோ அப்போது அவர் வந்து ஒரு அடுத்த கட்ட மூவ், அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுன்றதை தாண்டி ஒரு மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறாரு ஒன்று. இப்போ இந்த ஐந்து நாள்லையுமே பார்த்திங்கன்னா மக்களோட தேவைகள் இருக்குது, மக்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, மக்களுக்கு சந்தோஷம் இருக்குது, வருத்தம் இருக்குது. ஒரு அரசாங்கத்தை இது இந்த இந்த அஞ்சு நாளில் ஒரு தேர்தலே நடந்து போச்சு. பாம்பே கார்பரேஷனில் பாஜக ஜெயிச்சு வெற்றி பெற்று காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இப்பொழுது இந்த சூழ்நிலையில் கூட ஒரு அரசியல் கருத்து, பொதுவாக வந்து ஒரு ஒரு தேர்தல் நடக்குதுன்னா கூட அதை பற்றின ஒரு கருத்து சொல்லுவாங்க, இல்லை அதை பற்றி ஒரு வியூகம் சொல்லுவாங்க. அப்போது எந்த விதமான ஒரு தேர்தல் விஷயங்களாகட்டும் இல்லை மக்கள் சார்ந்த பிரச்சனைகளாகட்டும் எதுவுமே பார்க்காத ஒரு இளம் தலைவராக அவர் வலம் வர நினைக்கிறாரு. அது ஒன்று. இரண்டாவது பிரச்சனை என்னென்னா, இனிமேல்ட்டு அவர் நினைச்சதுக்கெல்லாம் அடுத்த கட்ட முடிவு எடுக்க முடியாது. நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அக்டோபர் மூன்றாம் தேதி பதிவு பண்ணப்போ அந்த வண்டியை வந்து சீஸ் பண்ணுங்க, அதில் இருக்கிற காட்சிகள் எல்லாம் வந்துட்டு கைப்பற்றுங்க, ஏன்னா இது எவிடன்ஸ் உடஞ்சிருச்சுன்னா கிடைக்காதுன்னு. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ உதாரணம் ஒரு வீட்டில் திருடு போகுது, ஒரு ஐம்பது சவரன் திருடு போனால் கூட உடனே மோப்பநாயை வர வைப்பாங்க, தடவியல் நிபுணர் வந்து அதை தடவி கிடவி பார்த்துட்டு கைரேகை இருக்கா, எப்படி வந்தாங்க, ஏதா வந்தாங்கன்னெலாம் விசாரணை பண்ணுவாங்க. அந்த எவிடன்ஸ் வந்துட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு அந்த வீடை வந்து பாதுகாப்பு பண்ணி அந்த விசாரணை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டு உரிமையாளரையே திருப்பி உள்ளே விடுவாங்க. இதுதான் நடைமுறையில் சட்டத்தில் இருக்குது. ஆனால் நாற்பது பேருக்கு மேலே இறந்த ஒரு விஷயத்தில் அந்த எவிடன்ஸையே பாதுகாக்கலை. அந்த வண்டியானது கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் கழிச்சு தான் அதை வந்து போய் சீஸ் பண்ணுறாங்க, அதை எவிடன்ஸ் எடுக்கிறாங்க. அந்த வீடியோவில் என்ன ஆச்சு, எந்த அளவுக்கு விசாரணை என்பது தெரியல. அப்போது அடுத்த கட்ட நிகழ்வுகள் அதெல்லாம் பார்க்கும்போது விசாரணை ஆணையம் இல்லை விசாரணையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையம் ஏன் நான் சொல்கிறேன்னா தேர்தல் ஆணையம் சின்னம் அவங்களுக்கு ஒதுக்கலை. அப்போ சென்சார் டிபார்ட்மெண்ட்டு அதை வச்சா தான் ஜனநாயக படம். தேர்தல் ஆணையத்தை வச்சு சின்னம் ஒதுக்கீடு, கூட்டணி என்பது அவரே முடிவு பண்ணும். ஆனால் அவர் எதுவுமே சீக்கிரமாக செஞ்சு அவருக்கு பழக்கம் இல்லை, அதனால் கடைசியில் செய்வார். அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை. அப்போ விஜய் என்ன முடிவு எடுக்கிறாருன்றது இங்கே முக்கியம் இல்லை. இந்த நாலு விஷயம் என்ன முடிவு எடுக்கும் போதோ அதை வைத்து தான் விஜய் அவர்களோட அரசியல் இருக்கும்.
சரி, கிட்டத்தட்ட ஒரு பெரிய இளைஞர் கூட்டம் பின்னாடி இருக்குது. ஆனால் அவங்களுக்கான நெறிப்படுத்தலும் இல்லை. ஏன்னா ஒரு அடுத்து ஒரு பெரிய தேர்தல் என்ற ஒரு டெஸ்ட் இருக்குது, அதுக்கான பணிகளும் இல்லை, கட்சி அமைப்பை வலுப்படுத்துறதும் இல்லை. என்ன நம்பிக்கையில் அவர் வந்து நேரடியாக முதலமைச்சர் கனவுல இருக்கார்?
ஐயா அப்துல் கலாம் சொன்ன அந்த வார்த்தைகளை ஆணித்தனமாக நம்புகிறாங்க. நம்பிக்கை தான் எல்லாமே, நம்புங்க அப்படின்ற மாதிரி வெறும் நம்பிக்கையை வைத்து அந்த ஒரு கட்டமைப்பை வைத்து இருக்கிறார்கள் இளைஞர்கள். நான் அதை வந்து அதை வந்து குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் முழுக்க முழுக்க அவங்க கிட்ட ஒரே பலம் அதே தான் பலவீனம் அப்படின்னா அது இளைஞரை பட்டாளம். அதுவும் அரசியல் படுத்தப்படாத அந்த இளைஞர்கள் பட்டாளம். ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களோட நினைவு நாள். இவர் வந்து தன்னை வந்து அடுத்து எம்ஜிஆராக முன்னிறுத்துகிறார் விஜய் அவர்கள். குறைந்தபட்சம் இந்த தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் சிலைக்கு பஞ்சம் கிடையாது, இல்லை அவருக்குமே பிடிக்குது. ஒரு ஒரு படத்துக்கோ இல்லை ஒரு ஒரு சிலைக்கோ வெளியில் வந்து ஒரு மாலை போடலாம், இல்லை வீட்டுக்குள்ளேயாச்சும் ஒரு இரநூறு பேரை கூப்பிட்டு சும்மா நான் வந்து வள்ளல் மாதிரி வருவேன், நான் எம்ஜிஆர் மாதிரி வருவேன், நான் தான் அடுத்து அப்படின்னு இந்த டைலாக் பஞ்சு டைலாக் பேசுறதுலாம் இல்லை. அட்லீஸ்ட் ஒரு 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 ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டுக்கலாம் விஜய் அவர்கள். அப்போ எதுவுமே பண்ணாமல் வெறும் வார்த்தை ஜாலங்களாலவே நான் அண்ணாவோட மறு உருவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல என்ன நடந்தது தெரியுமா, அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு என்ன நடந்தது தெரியுமா, அப்படி இப்படி பஞ்சு டைலாக் பேசிட்டு மக்களை வந்து அவர் வந்து திசை திருப்புற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கார். அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன இந்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரனுக்கு இதே தான் வேலையை, புதுசாக என்ன சொல்ல போகிறேன்னு. புதுசாக அவர் எதனா செய்தால் அதை பேசலாம் செய்தியாக. இப்போ இன்னைக்கு ரெண்டு மூன்று நாள் வந்து பொங்கல் வந்து எதுவுமே இருக்காதுன்னு நினச்சப்ப முதலமைச்சர் போகிறாரு, பானையில் ஏதோ பொங்கல் வைக்கிறாரு, கட்சிக்காரங்க கூப்பிட்றாரு, ஒரு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு, பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, மூவாயிரரூபா பணம் போட்டாங்க பொங்கலுக்கு. அது பணம் கரெக்டாக போச்சா சேர்ந்துதா பார்த்தாங்க, கட்சி நிர்வாகிகளோட கூட்டம் போட்டாங்க. திமுகவை பொறுத்தவரையிலும் அண்ணா திமுக அவருக்கும் வயது அதிகம், விஜய் அவர்களை விட மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வயது அதிகம். இருந்தாலும் இந்த வயசுலேயும் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர் சேலத்துக்கு போய் மாட்டு வண்டி எடுத்து மாட்டு வண்டி மேலே உக்காந்து பொங்கல்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களாக பேட்டி கொடுத்துட்டு கேட்குறாங்க, பலவீனமாக இருக்க கூட்டணி, வெயிட் அண்ட் சி அப்படின்றாரு, நீங்கள் பாருங்கன்றாரு. அப்போ அன்றாட அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். இவர் வீட்டிலே இருந்துக்கிட்டு ட்விட்டரில் போட்டுக்கிட்டு ஃபேஸ்புக்கு, ரீல்ஸு, இன்ஸ்டா இவர் பேச மாட்டேறாரு. இவர் கருப்பு சட்டை போட்டோன்னே பார்த்தீங்களா கோவத்தை எப்படி வெளிப்படுத்துறா, ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கு. அதுக்கப்புறமா இவர் வந்து இப்படி லைட்டு போட்டு லைட் ஆஃப் பண்ணார், பார்த்தீங்களா இருட்டிலே எங்கள் அண்ணன் எவ்வளோ அழகாக இருக்கிறாரு. இதுவா அரசியல், இதுவா இளம் த தலைமுறையை வழிபடுத்துறது? அப்போ இருக்கிற கூட்டத்தை நீங்கள் நெறிப்படுத்துறதோ முறைப்படுத்துறதோ இல்லை. அப்போ இது எங்கே போய் கடைசியில் நிற்கும்னா அவங்க வந்து ஒரு அதீத நம்பிக்கையில் அப்படி இருப்பாங்க. தேர்தல் நேரம் வர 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 விஜய் அவர்களோட அந்த பர்செப்ஷன் டிப் ஆகும். அப்போ வாக்கு அரசியல்னு வரும்போது அவருக்கு ஒரு சில சிக்கல்கள் வரும். அதனால் மாற்று சக்தியாக இருப்பார், ஆனால் வெற்றி சக்தியாக அவர் மாறுறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இல்லைன்ற மாதிரி நான் ஒரு பத்திரிகையாளரை பார்க்குறேன்.
அன்றாட அரசியல் நடவடிக்கைகள் அவர்கிட்ட இல்லைன்றது சொன்னீங்க. இன்னொரு கேள்வி, இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறைய தொகுதிகளுக்கும் நேராக போயிட்டு வந்திருக்கிறீங்க.
கிரவுண்ட் லெவல் எப்படி இருக்கு? அதாவது விஜய் சொல்கிறாரு, ஏற்கனவே நான் அரசியலுக்கு வரும் முன்னாடியே எல்லா வீட்டுக்கும் போய் சேர்ந்துட்டேன்றார். அந்த எல்லா வீட்டுக்கும் போய் சேர்ந்த நிலைமை ஓட்ஸாக மாறுமா உங்களுடைய கணிப்பு?
சார், நான் வந்து இதுவரையிலும் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி முதற்கட்டமாக சுற்றுப்பயணம் பண்ணி விட்டேன். நான் ஒரு புஸ்தகம் எழுதுகிற வேலையில் இருக்கிறேன், அதனால் அது சார்பாக நான் போயிட்டுருக்கேன். நான் பார்த்த வரையிலும் பூத்தில் அவர்களுக்கு ஆள் கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பிகள் ஒரு சில நேரத்தில் விஜய் ரசிகர்கள் வந்து என்னை பார்க்கும்போது என்ன நான் இப்படி பேசுகிறீங்கன்னா அவங்களோட கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அவங்களோட அந்த கேள்விகள் அது நியாயமானது. ஏன்னா அவர்களை பொறுத்தவரையிலும் அவர்கள் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்து நான் விமர்சனம் பண்ணுறேன். அப்போ என்னோட கருத்து நான் என்ன சொல்கிறேன், நான் களத்தில் அப்போ நான் பேசுறது இன்றைக்கி உனக்கு கசக்கும், நான் பேசுறது இன்றைக்கி வந்து உனக்கு வந்து வலியாக வேதனையாக இருக்கும். ஆனால் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நான் பேசுனது வந்து உனக்கு அன்னைக்கு தோணும். நான் வந்து விஜய் அண்ணா வந்து அரசியலுக்கு வரக்கூடாது, ஒரு நல்ல அரசியல் பண்ணக்கூடாது, என் தூக்கத்தில் கூட நான் அப்படி நினைக்கிறது கிடையாது. நல்ல அரசியல், ஏன்னா மாற்று அரசியல் தீ தூய சக்தியெல்லாம் போய் தூய சக்தி வரணுன்றதான் சொல்கிறாரு. அப்போ அதற்கேற்ற உழைப்பும் அதற்கேற்ற வீரியம் சிந்தனை அதற்கேற்ப ஒரு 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 வளமான ஒரு அரசியல் அது அவர்கிட்ட இல்லை. அதை தான் நான் சொல்கிறேன். நீ எங்களை கே என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு என்ன கேவலப்படுத்துறதை விட நீ அண்ணா கிட்ட வந்து ஒரு முதல்ல லெட்டர் எழுது, இல்லை அண்ணனுக்கு யாருன்னா அறிவுரை விட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் கட்சி நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா இருக்குங்க. நான் என்ன பார்க்குறேன்னா, நிறைய பேர் ஆசையில் போயிட்டு சீட்டை வாங்கிட்டு கடன்காரனாக நின்றுடுவாங்களோன்ற அந்த ஐயம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை நீங்கள் தெரியாமல் பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ நான் ஒரு சில தரவுகள் அந்த தம்பிங்க கிட்டலாம் சொல்கிறது பாருப்பா, மதுரை அண்ணன் போய் பேசினாரு, மதுரை மத்தி விஜய், மதுரை தெற்கு விஜய், அப்புறம் சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய் விஜய்னாரு. மதுரை மத்தி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு நேந்தி விட்டாச்சுப்பா, நீ கட்சியெல்லாம் பார்க்காத. பிடிஆர் போய் அங்கே கேண்டிடேட்டாக நின்னார்னா அவர் தான் ஜெயிப்பார். பணம் செலவு பண்ணாமல் ஜெயிக்கக்கூடிய ஒரு தகுதி ஒரு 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 திராணி இருக்குன்னா அது பிடிஆருக்கு இருக்குது. இது ஏதோ புதுசாக அவர் சம்பாரிச்சதில்லை, இது குடும்ப பூர்வீகமாக அவங்க வந்து ஒரு நல்ல பேரை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கிறாங்க. ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் ஆளாகாத ஒரு குடும்பம் அந்த மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் நீங்கள் போய் போனீங்கன்னா திருப்பரங்குன்றம் ராஜன் செல்லப்பா அவர் அவருக்கு உண்டான அரசியல் பண்ணி அவர் ஏதோ ஜெயிச்சிருவார். இப்போ போதா குறைக்கு இப்போ திருப்பரங்குன்றம் இந்த பிரச்சனை வேறு நடந்திருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜன் வீடு வீடாக போய் அழுது கிழுது ஒப்பாரி வச்சு என்னை தோக்கடிச்சிங்கன்னா நீங்களாம் நல்லா, நான் மதுரைக்காரன் இல்லையா, பாசம் இல்லையா, பண்பு இல்லையா, கெஞ்சியே ஜெயிச்சிருவார். அப்புறம் ஆர்பி உதயகுமார் விடிஞ்ச உடனே உணவு, மதிய உணவு போட்டுட்டு உறவோட உறவா ஏதோ ஒன்று பண்ணி ஜெயிப்பார். அப்புறம் மூர்த்தி அவர்கள் பணபலம் படைபலம் பக்குவமான அரசியல் எல்லாமே தெரிஞ்சவர், மிக அதிகமாக வருவாய் வரக்கூடிய ஒரு துறையினுடைய அமைச்சர். அப்போது அதுக்கப்புறம் உசிலம்பட்டி இருக்குது, ஆண்டிப்பட்டி இருக்குது, அங்கே சின்னத்துக்கு உண்டான இது இருக்குது, அப்புறம் ஃபார்வர்டு பிளாக் இருக்குது. இந்த மாதிரி மதுரை எடுத்தீங்கன்னா நீங்கள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இதில் தொகுதி எங்கே இருக்குது விஜய் அவர்கள் போய் நிற்க இடமே இல்லை.
இடமே இல்லை விஜய்.
சரி, இப்போ கரூரில் வந்து நிற்பாரா? கரூரில் செந்தில் பாலாஜி எடுத்து நிற்பாரா விஜய்? வாய்ப்பு இருக்கா ஜெயிக்கிறதுக்குன்னா? நான் நான் நிறைய வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், விஜய் அவர்கள் கரூரில் செந்தில் பாலாஜி அவர்களை போய் எதிர்த்து நின்னா செந்தில் பாலாஜி வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் செந்தில் பாலாஜி மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்லை ஊழல் ஊழல்வாதினே வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா இன்றைய முதல்வரே சொல்லியிருக்கிறார், அது வேற, வாக்கு அரசியல் வேற. அப்போ தொகுதியே அவருக்கு வந்து இன்னும் ஒரு எந்த தொகுதி அப்படின்றது அவர் ஜெயிப்பார் எங்கன்னா போய் நின்னா. ஆனால் எல்லா இடத்துலையும் போய் நிற்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறுபது எழுபது தொகுதி பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்காங்க. திண்டுக்கல், சேலம் அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே அண்ணன் தம்பி பங்காளியாக பழகிக்கிறாங்க. யாருன்னா திமுகவும் அண்ணா திமுகவும். ஐ பெரியசாமி அவர்களை பொறுத்தவரையிலும் ஆத்தூர் ஜெயிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் எண்பதாயிரம் வித்தியாசம் வாக்குகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் அவர் மகன் பழனி அவருக்கு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் அவர் அங்கே நத்தத்தில் நிற்பார். அப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன் அண்ணா என்னண்ணா நான் தான் மாப்பிள்ளை நீ தான் நிற்கிறேன், சரிப்பா நின்று ஜெயிச்சுன்னு போகணும் பிரச்சனை இல்லை, எனக்கு இதை கொடுத்துரு நான் அதை எடுத்துக்கிறேன், வேடசந்தூர் நான் எடுத்துக்கிறேன், நிலக்கோட்டை நீ எடுத்து, இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறாங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டமே அங்கே வந்து முதல்வருக்கோ எதிர்கட்சி தலைவருக்கே வேலை இல்லை, அங்கே இருக்கிறவங்கள பைசல் பண்ணி முடிச்சுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் கள அரசியல் வேற மாதிரி இருக்குது. இப்போ கன்னியாகுமரியில் இவர் போய் நிற்கிறாருன்னா அங்கே ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும், ப்ரொவைடட் காங்கிரஸ் கட்சி கூட்டணி இருக்கா இல்லையா, திமுக கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி. அப்போது தொகுதிக்கு இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்க என்ன எதில் ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா தவெக பொறுத்தவரையிலும் வாட்ஸ்அப் மெசேஜஸ் அந்த போடுறது இந்த இளைஞர்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க. இந்த ஆர்வம் உண்மையிலே வரவேற்குது. அதற்கு வந்து மேபி விஜயகாந்த் அவர்களை விட வாக்கு அதிகமாக கிடைக்கும்ன்றது என்னோட புரிதல். அது வந்து மேபி ஒரு பதினஞ்சு சதவீதம் நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பதினைந்து சதவீதத்தை வைத்து ஒரே தேர்தலில் நீங்கள் வந்து திமுகவே வீழ்த்திருவீங்க, அண்ணா திமுக வீழ்த்திருவீங்கன்ற அந்த மாதிரி ஒரு களத்தில் இருக்கிற மாதிரி சூழல் நான் பார்க்கல. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வாக்கு அரசியல்னு வரும்பொழுது booth level one, booth level two, இந்த பிஎல்ஏ ஒன் பிஎல்ஏ டூ ரெண்டு கட்சி தான் போட்டிருக்காங்க. ஒன்று திமுக, இன்னொன்று அண்ணா திமுக. சீஃப் எலக்டரல் ஆஃபீஸர் கிட்ட கொடுத்த தரவுகளில் அறுபத்தெட்டாயிரத்தி சில்லறை வந்து திமுக பூத் லெவல் பிஎல்ஏ ஒன்று போட்டிருக்காங்க. அதேமாதிரி திமுக அதிமுக அறுபத்தி ஏழாயிரம், பாஜக அறுபத்தி ஓராயிரம், காங்கிரஸ் கட்சி முப்பதாயிரம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முப்பத்தையாயிரத்தி சில்லறை. காங்கிரஸே பின்னாடி இருக்குது. தாவேக்காக்கு இது என்னென்னு தெரியாது. பூத்துன்னா என்ன, பூத்தில் எத்தனை பேர் உக்காரணும், ஒரு வேட்பாளர் மனு தாக்கல் பண்ணும்பொழுது எத்தனை பேர் அந்த தொகுதியில் இருக்கணும், இதெல்லாம் தெரியாது அவர்கள். அவர்களோட வழக்கு தன்மைக்கு ஒரு முகுல் ரோஹத்தியோ கபில் சிபலோ வைக்கல, வைக்கிறாங்க. வழக்கு போது நிலுவையில் இருக்குது. இங்கேருந்து எதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் போகலாமா வேணாமான்னு தெரியல. சுப்ரீம் கோர்ட் போய் சுப்ரீம் கோர்ட்னா படித்து கீழமை நீதிமன்றத்துக்கு போயின்னு அனுப்பிச்சிட்டாங்க, டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்போது அந்த பக்குவம் தேவை, அந்த அனுபவம் தேவை. ஒரே மேட்ச்லேயே சச்சின் டெண்டுல்கர் சச்சின் டெண்டுல்கர் ஆனார். ஆடி ஆடி பழக்கப்பட்டு அவுட் ஆகி ரன் அவுட் ஆகி ஐம்பது அடிச்சு நூறு அடிச்சு தானே டெண்டுல்கர்னு ஒருத்தர் கிடச்சாங்க. தோனி ஒரே நாள்லையா வந்து தோனி ஆனார். ஆனால் விஜய் வண்டி ஒரே நாளில் டெண்டுல்கர் ஆயிடுவார், ஒரே நாளில் தோனி ஆயிடுவார்னா அப்போ ஒன்று எனக்கு கிரிக்கெட் தெரில, இல்லை அவங்க காட்டுறது கார்ட்டூன், இது ரெண்டுத்துல எதனா ஒன்று தான் இருக்கணும். அப்போ அவர்களை பொறுத்தவரையிலும் அந்த அந்த விளம்பர அரசியல் நல்லா பண்ணுறாங்க.
அடுத்து ஒரு கேள்வி, அதாவது தேர்தல் அரசியலை தாண்டி, அதாவது விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டம் ஒரு அரசியலற்றதா, சொல்லப்போனால் ஒரு தர்க்கமற்றதா, அறிவற்றதா கூட இருக்குது. சோஷியல் மீடியாவில் யாராவது விமர்சனம் பண்ணாலே மிக மோசமாக பேசுகிறது, அந்த லெவலில் தான் இருக்கிறாங்க. ஸோ அட்லீஸ்ட் இந்த எலெக்ஷனை தாண்டி கூட அப்படிப்பட்ட ஒரு தலைமுறையை நெறிப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? ஊடகங்களும் சரி, அறிவாளர்களும் சரி, என்ன செய்யணும்?
சார், அதாவது ஒரு ஒரு தப்பு நம்ம என்ன பண்ணோம்னா, ஊடகத்தில் வந்து விஜய் அண்ணா குளித்து விட்டார், இன்னொன்று அமாம் சோப்பில் குளிச்சாரா மைசூர் சாண்டலில் குளிச்சாரான்னு தான் போடலை, இதோ ஏறி விட்டார், இதோ புறப்பட்டு விட்டார், கருப்பு சட்டை போட்டு விட்டார் அப்படின்ற அளவுக்கு அதை வந்து ஏதோ வந்து ஒரு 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 சீரியல் ரேஞ்சுக்கும் ஒரு சினிமா ரேஞ்சுக்கும் நம்ம அரசியலை காட்சிப்படுத்தி காட்டிட்டோம்.
கல்ட்டு உருவாக்கத்துக்கு அது ஒரு
ஆமாம், அப்போ அது வந்து என்னென்னா ஒரு இது எந்த விதமான புரிதல்னு எனக்கு தெரியல. அப்புறம் கேட்கும்போது இல்லை வியூஸ் நிறைய போகுது அதனால் போடுறோன்றாங்க. ஒரு ஒரு சிலர் வந்து வெறும் வீட்டையே ரொம்ப நேரம் காட்டுறாங்க, கதவை காட்டுறாங்க மணிக்கணக்காக, அதை வைத்து விவாதம், கதவு திறக்குமா, திறந்தா யார் கூட்டணிக்கு போவா, யார் வெளில, ஒருத்தர் உள்ளே இருந்துக்கிட்டு டாட்டா காட்டுறாங்க, அதை பற்றி நம்ம கவலைப்படுறது கிடையாது, அந்த கட்சிகளை பற்றி நம்ம இது பண்ணுறதில்ல. குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வச்சுட்டு கரடியாக கத்திட்டு இருக்காப்புல, ஜெயிக்கிறார் தோக்கிறார் அது வேற விஷயம். அந்த கட்சிக்கு கொடுக்க வேண்டிய அந்த எட்டு சதவீதத்துக்கு உண்டான ஊடக வெளிச்சம் நம்ம தரமான்னு கேட்டால் இல்லை. அப்போ அது ஊடக தர்மமும் ஒரு கேள்விக்குறியாது. அவர்களும் அதுக்கேற்றார் போல, அது மதியாதார் தலைவாசல் மிதிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஔவையார், நம்ம அதை தமிழில் ப பார்த்துருக்குறோம், எல்லாம் ரைட்டு. ஆனால் பத்திரிகையாளரே சந்திக்காத ஒரு தலைவர் அவர் முதலமைச்சராக ஆயிடுவாருன்னு சொல்லிட்டு பொழுதுக்கும் விவாதம் பண்ணுறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. அதை தாண்டி நீங்கள் கேட்டது அது முக்கியமான கேள்வி. இந்த கட்சியில் ஒரு சில இளைஞர்கள் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ராஜ்மோகன் இருக்கிறார், நல்ல தமிழுக்கு சொந்தக்காரர், நல்லா பேசுகிறாரு. அதே மாதிரி தம்பி ரமேஷ்ன்னு சொல்லிட்டு நல்லா சிந்தனை கூர்மை அதிகமாக இருக்குது, இந்த சுற்றாடெல்லாம் நல்லா இருக்குது, நகரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பேசுகிறாங்க. பட் இது பத்தாது. அப்போது நான் என்ன பார்க்குறேன்னா, தவெக நிர்வாகிகளோ இல்லை தவெக தொண்டர்களோ அவர்களோட உழைப்பை அதிகமாக கொடுக்குறாங்க, அன்பை அதிகமாக கொடுக்குறாங்க. ஆனால் தலைவர் அவர் வீட்லேயே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. அப்போ யார் அதிகமாக ஓடணும், யார் பின்னாடி வரணும்னு இல்லை. இந்த காலகேயர் படத்தில் இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா வருவார் தலைவர் கடைசியாக, முன்னாடி எல்லாம் போய் சண்டை போடும், அந்த மாதிரி ஒரு தோரணையாக இருக்குது. அப்போது உழைப்புக்கேற்ற ஊதியம் இரநூத்தி பத்து நாலு தொகுதி எங்கே இருக்குன்னு சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் கேட்டு ஒரு மாதம் ஆச்சு, இன்னும் பதில் கிடையாது. அப்போ எப்போ இவர் எப்போ போவாரா, தொகுதி தொகுதியாக போய் பிரச்சாரம் பண்ணுவாரா, மக்களை சந்திப்பாரா, இல்லை தொகுதி வாரியாக மக்கள் பிரச்சனை பேசுவாரா? அப்புறம் இவர் சின்னம் என்ன, அதை எப்படி பிரபலப்படுத்த போறாரு? விஜய் மூஞ்சி எல்லாருக்கும் தெரியும், விஜய் சின்னம் எதுன்னு தெரியணும் இல்லையா? இவங்களை கேட்டால் திருப்பியும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இது இன்டர்நெட் காலம், நாங்கள் அப்படியே அமுச்சிடுவோம் அப்படின்னு. அதெல்லாம் வந்து சாத்தியக்கூறு இல்லை. இன்னமும் வயசானவங்க போய் அதிகமாக ஓட்டு பெட்டியை பார்க்கும்போது தங்களை தெரியாமல் அந்த ரெட்டலைக்கும் அந்த உதயசூரியனுக்கும் போகக்கூடிய அந்த தன்மை இருக்குது. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். எம்ஜிஆர் அவர்களை வாழ்த்தி இவர் ஒரு இன்னைக்கு ட்வீட்டு போட்டார், பதிவு போட்டார். எம்ஜிஆர் பிறந்த நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்கவே இல்லை. மாஸ்டர் ஸ்ட்ரோக் ரெண்டாயிரம் ரூபாய் ரேஷன் கடைக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி. நீ வீட்டில் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்க, ஆனால் ரெண்டு கோடிக்கு ரெண்டாயிரம் ரூபான்னா எடப்பாடி பழனிசாமி அங்கே என்ன பண்ணுறாரு, குத்த வச்சு உட்காடுறாரு. அங்கே எனக்கு நிம்மளுக்கு ஓட்டு போட்டால் ரெண்டாயிரம் தரான்ட்டு மோடிஜி சொல்கிறார், நிம்மல் பேசுகிறான்னு சொல்லிட்டு சவுகார்பேட்டில் ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிருவாங்க அதிமுக. ரெண்டாயிரம் நாலாயிரம் இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் போய் என்ன ஜனநாயகனா இலவசமாக டிக்கெட் கொடுக்குறீங்க, அப்போ அப்போ காலி ஆகிடுவீங்க. இது ஏழை கம்பெனி மாதிரி போகுது. அதாவது என்னடா பத்திரிகையாளர் இப்படி பேசுகிறோமே அப்படின்றது நான் யதார்த்தத்தை பேசணும்னு நினைக்கிறேன். எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம், ஏழை முடிய போகுது, ரெண்டாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுக்கு அப்படின்ட்டார். யார்? எடப்பாடி பழனிசாமி. அதை என்னைக்கு சொல்கிறாரு? வள்ளல் எம்ஜிஆரோட பிறந்த நாள் அன்னைக்கு யாருமே எதிர்பார்க்கல. நீங்கள்லாம் கமிட்டி போட்டுன்னு இருக்கிறீங்க. இதுக்கு என்னப்பா அஞ்சு தேர்தல் அறிக்கை இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதாவது உங்களை பில்லியர்ட்ஸில் ஸ்னூக்குன்னு சொல்லுவாங்க. பாலை ஒரு இடத்துல எடுத்துன்னு போய் பொசிஷன் பண்ணி வச்சுட்டு எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க, ஆடி காட்டு நான் ஆடி. இப்போது திமுகவுக்கு நெருக்கடி, என்னப்பா ஆயிரரூபா கொடுத்தோம் அதுவே பத்தலைன்னாங்க, அப்புறம் இப்போ ரெண்டாயிரரூபா கேட்குறாங்க, இவர் ரெண்டாயிரரூபான்ட்டாரு, அப்புறம் ஏன் இவ்வளோ நாள் கொடுக்கலன்னுவாங்க, அப்புறம் திருப்பி மறுபடியும் கூப்பிட்டு அந்த அதிகாரிங்களை, நான் அப்போவே சொன்னேன் நாற்பது லட்சம் பேருக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், நீ தான் பதினேழு லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு லேப்டாப்பை கொடுக்கலான்னு, லேப்டாப் கொடுத்தவங்களாம் அழிச்சுன்னு இருக்கிறான் முதலமைச்சர் ஃபோட்டோவை. அப்போது யதார்த்தத்தை களத்தில் இருக்கிறவங்கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுன்றது இருக்குது. பட் dmk வை பொறுத்தவரை கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இது இது இல்லைன்னா அடுத்து, அது அடுத்து இல்லைன்னா என்ன, மக்களை எப்படி, அதாவதுங்க நாலு வருஷத்துக்கு கஷ்டப்படுத்துவாங்க எந்த ஒரு ஆட்சியாளருமே. நாலாவது வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் மீது ஒரு அதீத பாசம் வரும். அந்த பாசத்தை மாறி மாறி திமுகவும் அண்ணா திமுகவும் வெளிப்படுத்துகிறாங்க. பட் விஜய் அவர்கள் பாசத்தை வெளிப்படுத்தாமல் அப்படியே ஹார்டினாக விட்டுன்னு இருக்கார் வீட்லேயே உட்காந்து. அதுக்கப்புறம் பேக்ரவுண்டு மியூசிக், இப்போ கருத்து கேட்டால் பாட்டு போட்டுடுறாங்க. எதனா ஒரு விஜய் மெர்சல் பாட்டு, கஞ்சா வச்ச கண்ணு, அப்புறம் ஜிமிக்கி புள்ள, இந்த மாதிரி பாட்டை போட்டு டான்ஸ் ஆடினா அது எப்படி ஓட்டாக மாறுதுன்னு எனக்கு தெரியல. அது ஓட்டுக்கு வந்து ஒரு உத்தரவாதம் தேவை. என்னை ஆட்சி செய்யணும்னா உனக்கு அரசியல் புரியணும், உனக்கு அங்கீகாரம்னா என்ன தெரியணும், அரசாங்கத்தை எப்படி நக நடத்துறதுன்னு தெரியணும். அப்போ எந்த புரிதலுமே இல்லாமல் இப்போது இவரோட மேனிஃபெஸ்டோ எப்போ வரும், இவர் யாரோட கூட்டணி போக போகிறார்? இன்னொன்று இதில் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். ஆட்சியில் அதிகாரம் பங்கு தரேன்னு சொல்லிட்டார். எல்லாரும் கேட்குறாங்க. டிடிவி தினகரன் கூட இன்னைக்கு காலையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் அமையிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணி அப்படின்றாரு. எந்த கூட்டணி சொல்ல மாட்டேறோம், ஆனால் வெற்றி கூட்டணி அது தொங்கு சட்டமன்றம் தான் வருன்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஒருத்தர் எல்லா பதவியும் தரன்றாரு, யாரு? விஜய் சார். ஆனால் யாருமே போகல. காங்கிரஸ் கட்சி கூட கண்ணாமூச்சி மாதிரி அவங்களை காட்டி விளையாடி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் அந்த பக்கம் போகல. அப்போ ஆட்சியில் அதிகாரம் பங்குல தரேன்னு சொல்லியும் போக மாட்டேன்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா, மற்ற அரசியல் கட்சிகள் விஜய் ஜெயிச்சு முதல்வர் ஆவார் நம்பல, இந்த நொடி வரலும் நம்பல, நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லைங்கிறார்.
அப்போது இப்போ வெறும் இப்போ நீங்களும் நானும் பேசுறதை தாண்டி அப்போ அரசியல்லே ரொம்ப நாள் இருந்து தோத்தவங்க ஜெயிச்சவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, விஜய்க்கு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஆனால் வெற்றி பெறுற அளவுக்கு அது வரலை. அடுத்தது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? ஃப்ரீ பஸ்ஸு யார்? ஆண்களுக்கு. இந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதையே இருக்கிறது கிடையாது. எங்கே போனாலும் மரியாதை கிடையாது. ஒயின் ஷாப்பில் போனாலும் தள்ளி அசிங்கப்படுத்துகிறானுங்க, பஸ்ஸில் ஏறினாலும் வந்து டிக்கெட்டு கொடுத்து போகணும், அந்த மாதிரி இருக்கு. சரிப்பா, நம்மளையும் ஒருத்தர் யாரும் மதிக்கிறாருப்பா. இப்போ இதுக்கு விஜய் என்ன சொல்ல போகிறார்? இதுக்கு ஸ்டாலின். இப்போ அரசியல் களம் வந்து இப்படியெல்லாம் போகும். அப்போது விஜய் அவர்கள் வந்து பொழுதுக்கும் அரசியலை சுவாசிக்கணும். இப்போ கலைஞர் அவர்கள் பற்றி பா பேசுகிறோம், விமர்சனங்கள் தாண்டி அரசியலை வந்து அவர் ஆசைப்பட்டு செய்தார். அதனால் அது வந்து அந்த வலி வேதனை இல்லாமல் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அதே தன்மை இருந்தது. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எதிர்கட்சி தலைமையாக இருக்கிற அந்த பக்குவம் இருந்தது. விஜய் அவர்களுக்கு ஒரு தேர்தலில் தோல்வி பெருசாக வாங்கினாலும் அதுக்கப்புறம் அந்த பக்குவம் இருக்குமானா எனக்கு இல்லை. இன்னொன்று, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, தாவேக்கால கட்சியில் இருக்கிறவங்கள விட கட்சிக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் இருக்கிறவங்களுக்கு சீட்டு தரப்போகிறோம் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த நல்ல பேர் எல்லாம் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. காமராஜர், கலாம் அந்த மாதிரி காலம்லாம் போயிடுச்சு. இன்றைக்கி அரசியல் கட்சியில் போகிறவங்களோட அதீத நோக்கமானது பணம் சம்பாதிக்கணும் வேகமாக, அப்படி தான் இருக்குது.
பிஸ்னஸ் தான்.
பிஸ்னஸ் தான். இன்னைக்கு வியாபாரமாக தான் பேசுகிறாங்க அரசியலை. அப்படி வியாபாரமாக பார்க்கும்பொழுது நீங்கள் நிறைய வியாபாரிகளுக்கு சீட்டு கொடுக்க போகிறீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். வியாபாரிங்க ஒரு வியாபாரம் தோற்று போச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி வியாபாரம் பண்ண மாட்டாங்க, வேறு எங்கே நல்ல வியாபாரம் ஆகுதோ அங்கே போயிடும். அதுதான் வியாபாரத்துக்கு உண்டான இது. அப்போது மூன்றாவது இடத்துக்கு நீங்கள் வர்றதா சொல்கிறீங்க, இல்லை மூன்றாவது சக்தியாக உங்களை முன்னிலைப்படுத்துறீங்க. ஒரு வேட்பாளர் முன்கூட்டியே அறிமுகம் பண்ண வேணாம், அந்த வேட்பாளர் போய் மக்கள்கிட்ட பிரபலமாக வேணாம், வேட்பாளருக்கு தெரியணும், தெரிஞ்ச முகமாக இருக்கும். விஜய் முகம் தெரியும், வேட்பாளர் முகம் தெரியணும். அப்போ இதெல்லாம் அடிப்படை. இது இந்த அடிப்படைகளை எதுவுமே அவர் பூர்த்தி செய்யாமல் அவர் ஒரு ஒரு சுலுவான அரசியல், அவருக்கு இந்த அரசியல் பிடிக்கிறது இல்லை. நான் இப்படி கூட புரிஞ்சுக்கிறேன், படம் நடிச்சா காசு தராங்க, அரசியல் பண்ணாவும் காசு தரேன்றாங்க நாலு பேர், நம்ம எதுக்கு இதை விடணும், இதையும் பண்ணிடுவோம். மேவில் ரிலீஸு, ஜனநாயக ரிலீஸ் இருக்குது, ஆனால் இது ரிலீஸ் ஆகிடும் மே மாதத்தில். அப்போது என்ன என்ன நம்பி பணம் போட தயாராக இருக்காங்க. ப்ரொடியூசருக்கு பதிலாக கட்சிக்கு நிர் பணம் தராங்க, நான் அதை வைத்துக்கிறேன். தேர்தலில் இது ஏதோ ஒரு சின்ன நாலு இடத்துல நாலு நாலு ஷூட்டிங் மாதிரி ஒரு இடத்துல போய்ட்டு கை காட்டிட்டு ஒரு ஒரு பஞ்சு டைலாக் ஒரு இருபது நிமிஷத்துக்கு பேசிட்டு வந்துட்டு கூட வெற்றி தோல்வி அப்புறம் எனக்கு தேவை. அப்பா இவர் சொல்கிறாரு, நான் இரநூறு கோடியை விட்டுட்டு வரேன், இரநூறு கோடியை விட்டுட்டு வரேன். எனக்கு அப்போவே சந்தேகம் வருது, இரநூறு கோடி எதுக்கு விட்டு வரணும்? யாருன்னா விட்டுட்டு வருவாங்களா?
இங்கேயே அந்த வாய்ப்பு இருக்குன்றாங்க.
இவர் அசோகர் கிடையாது. போரை பார்த்துட்டு நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, நான் இனிமேல் போர் செய்ய மாட்டேன், யுத்தம் செய்ய மாட்டேன். இங்கே ஒன்றும் போர் நடக்கலை, அரசியல் நடக்குதுன்னு அரசியல் வியாபாரம் நடக்குதுன்னு சொல்கிறேன். அப்போது இருக்கிற வியாபாரத்தை விட்டு இந்த வியாபாரத்துக்கு வரீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதே பட்டினத்தார் வழி பத்திரகிரியார் வழி போயிட்டு இவர் வந்து ஏழை பாழைகளுக்கு சாப்பாடு போகிற போகிறார், மூணு அப்படியே அரசியல் செய்யலாம். மக்களுக்கு நல்லது செய்கிறோம் அரசியல் தான். நீங்கள் ஒரு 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 பிரச்சாரம் பண்ணி வாக்கு அரசியல் தான் அரசியல் அப்படின்றது கிடையாது. திகா பண்ணுறதும் அரசியல் தான், திராவிடர் கழகமும் ஆர்எஸ்எஸ் பண்ணுறதும் அரசியல் தான். ஆனால் அவங்க வாக்கு வங்கி அரசியலில் இல்லை. அப்போ விஜய் அவர்கள் வந்து வேற ஏதோ லம்பா பெருசாக கிடைக்கும் தான் பண்ணின்னு இருக்கிறார். அது அவருக்கு கிடைக்குமா, அவர் இதய கனியாக போகிறாரா இல்லை எட்டா கனியாகவே இருப்பாரா அப்படின்றது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் மூன்றாவதாக ஒரு ஒரு சக்தி தான் அவர்.
அது வந்து சம்டைம்ஸ் ஆட்ட பாம்பு கூட சக்தி தான். அது சம்டைம்ஸ் நம்ம கையிட்டே கையிலே வெடிச்சிக்கும், ஒரு சில நேரத்தை எடுத்துன்னு போய் எடுத்து வைக்கிற இடத்துல வெடிக்கும். இது வந்து எங்கே வெடிக்க போகுது தெரில. ஒருவேளை தாவேக்காவே தன்னைத்தானே சரியாக பிரச்சாரம் பண்ணாமல் அவர்கள் மிக கம்மியாக தேர்தலில் அவங்களோட ரிசல்ட் இருக்குமா, இல்லை அவர்கள் திமுகவை தோற்கடிக்க போகிறாங்களா, இல்லை அவங்க அதிமுக வாக்குகளை அதிகமாக பெற்று அதிமுகன்ற ஒரு கட்சியை பலவீனப்படுத்தி அழிக்க போகிறாங்களா என்னன்றது தெரியல. ஆனால் தீ தவெக நூற்றி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சு தவெக வந்து விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆனால் அந்த நாள் எப்படி இருக்கும்னா அங்கிருந்தே கொடியேற்றுவார். என்னன்னு பார்த்தா அது பனையூராக இருக்கும். என்னங்க போட்டு செஞ்ச நான் முதலமைச்சரா நீ முதலமைச்சரா அப்படின்னு கேட்பார், கோவப்படுவார். ஒரு பரந்தூர்ல மக்களை திரட்டி போராட்டம் பண்ணணும்னு இவர் தான் வாக்குறுதி சொன்னார். அதுக்கப்புறம் பரந்தூர்ன்ற வார்த்தையே அவர் வாயிலிருந்து வரல. எதுக்கு சும்மா இருக்கிற விவசாயிங்களுக்கு நீங்க நம்பிக்கை தெரிவிப்பீங்க? ஒரு அரசியல் அழுத்தத்தை கொண்டு வந்துட்டு அவங்கள அப்படியே நட்டாத்துல விடுறீங்க. அப்போ அதுக்கு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வந்து பார்த்தாரு, பேசினார். ஆ சாரி பார்த்து பேசலை, இவங்களை அங்கே கூட்டு போய் அங்கே பார்த்தாரு. அதோட லீவு. ஒரு விஷயத்தை எடுக்க வேண்டியது அதோட லீவு. இந்த நமக்கு இந்த ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் வேலைக்கு நம்ம கூப்பிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு செட்டியார் வீட்டில் அட்வான்ஸ் வாங்குவார், நாலு கலர் சும்மா கீழே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முதலியார் வீட்டில் போய் அட்வான்ஸ் வாங்கிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தா குஜராத்தி வீட்டிலேருந்து இன்னொரு அட்வான்ஸ் வாங்கிடுவார். அவரப்பா பொங்கலுக்கு அடிச்சு தரேன்னு செட்டியார் கட்டா இல்லை இல்லை பொங்கலுக்கு முன்னாடி முடிச்சுக்கிறேன் இன்னொரு அட்வான்ஸ் கொடுங்கன்னு கேட்டு வாங்கினேன். அப்புறம் ஒரு நாயுடு வீட்டில் வேலைக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தா பாய் வந்து எப்பா இது வருஷம் வருதுப்பா அடிப்பானா பாய் வீட்லேயும் வாங்கிடுவார். எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சு வச்சுட்டு எந்த வீட்லையுமே வேலையை முடிக்காமல் ஒரு பெயிண்டருங்க ஒரு சில பேர் கெட்ட பேர் வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது விஜய் அவர்களோடது. எல்லா வாக்குறுதியில் எல்லா பிரச்சனையிலையும் மேம்போக்காக பேசிட்டு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் பரந்தூராக நான் எதிர்க்கிறேன், மேல்மா பிரச்சனையாக நான் எதிர்க்கிறேன், தூய்மை பணியாளராக நான் எதிர்க்கிறேன், துப்புரவு தொழிலாளி பிரச்சனைகளாக நான் அவங்க கூட இருக்கிறேன், கரூரில் செத்தவங்களா ஐயோ நீங்கள் என்ன வந்து இங்கே பாருங்கள். நம்ம தமிழக கலாச்சாரத்திலேயே இல்லை உலக அரசியல்லையே இறந்தவர்களை வீட்டுக்கு கூட்டு பார்த்த ஒரு ஒரு உத்தமர் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அது ஐயா விஜய் அவர்கள். அது மாதிரி எல்லாத்துலேயுமே புதுசு ஒரு தினுசு. அதுலேயும் அந்த பாதி பாதி நான் அந்த சொன்ன பாருங்க பெயிண்ட்டு கதை, இந்த வீட்டில் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது, அந்த வீட்டில் அட்வான்ஸ் வாங்கி இன்னொரு வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் கடைசியில் பார்த்தா எந்த வீடுமே பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்காது. அது மாதிரி தான் ஒரு ஒரு அரசியல். இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம். இவர் எதுக்கு பொங்கலுக்கு விடுமுறை வாங்கினார் தான் எனக்கு இன்னும் அது புரியாத புதிராக இருக்குது. அதே சிபிஐ பாருங்க, தாய் இல்லத்தோட பொங்கல் கொண்டாட்டமாக போய் தாராளமாக கொண்டாட்டுவாங்க அப்படின்னு அமைச்சிக்கிறாங்க. இதே அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டப்போ கொடுக்கல, ஹேமந்த் சோரன் கேட்டப்போ கொடுக்கல, முதலமைச்சர் கோர்ட்டில் கூட போய் மன்றாடி கேட்டாங்க, ஐயா பிரச்சாரம் பண்ணணும் மக்களை சந்திக்கணும். ஆ ஆனால் உண்மையிலே அதனால் ஒரு ஒரு நல்ல பிணைப்பு உருவாகி இருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும். நல்லது தான், தப்பு கிடையாது. ஏன் இப்போ விஜய் சார் ஒண்டி தான், ரஜினி சார் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறாரு, இளையராஜா சார் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க எல்லாருமே மோடிஜிக்கு ஃப்ரெண்டாக தானே இருக்கிறாங்க, இவரும் இண்டஸ்ட்ரியில் தானே இருக்காரு, இவர் ஒண்டி எதுக்கு எதிர்க்கணும்? சத்யராஜ் போலவோ இல்லை பிரகாஷ்ராஜ் போன்றவா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கும்.
அதனால் அவருக்கு விஜய் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பிடிக்கிறது. அதனால தான் பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு அதோட புல் ஸ்டாப் வச்சிட்டார். அதை தாண்டி எதுவும் பேசுறது கிடையாது. அவர் இனிமேலும் பேசுவார்னு நான் எதிர்பார்க்கவில்லை. இது இது ஒரு மறைமுகமான ஒரு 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 தொடர்பு வந்து இது இருக்கிறதுன்றதான் நான் புரிந்து கொள்கிறேன். இல்லை என்றால் அவர் இந்த நேரத்துக்கு பேசியிருக்கணும்.
அருமை. தவெக தலைவர் விஜய் பற்றி ஒரு ஒட்டுமொத்த பார்வை ரொம்ப அழகாக சொன்னீங்க. முதல்ல அவர் அன்றாட அரசியலில் ஈடுபடுவதில்லை அப்படிங்கிறத சொன்னீங்க. கிராஸ் ரூட் லெவல் நெட்வொர்க் பற்றி அவருக்கு கவலையே இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவர்களையோ வேட்பாளர்களையோ அறிமுகப்படுத்துகிற அக்கறையும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கலைஞரோடு ஒப்பிட்டும் சொன்னீங்க. அவர் வந்து நாள்தோறும் அரசியலை நேசித்தார், சுவாசித்தார். அப்படிப்பட்டவர்கள் தான் தோல்வியிலும் எழுந்து நிற்க முடியும். பட் இவர்கிட்ட அந்த எந்த கூறுகளுமே இல்லைன்னு சொல்லி கடைசியாக அவர் வந்து ரஜினியை போல இளையராஜா போல ஒரு நல்ல தொடர்பில் இருக்க விரும்புவதாகத்தான் தெரிகிறதுங்க சொல்லி முடிச்சிருக்கிறீங்க. மிக்க நன்றி. இன்னொரு நிகழ்ச்சி சார்.
நேரத்துக்கு நன்றி.